vanakkamda mapla theni arun kumar இருபது பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. நான் அந்த வீடியோவை நேத்தான் பார்த்தேன். அவர் நெஞ்ச பிடிச்சிட்டு கதறது ஒரு மாதிரி வலிக்கு அது இதுங்க இருப்பாரு. எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி பாவமா இருக்கு. ஒரு பெரிய மனுஷனை இப்படியா செய்யணும்? முத அவரை போய் பாருங்க, அவரை என்ன நிலைமையா இருக்காருன்னு முத அவரை கொஞ்சம் பா- பாதுகாருங்க. அவர் குடும்பத்தெல்லாம் பாருங்க.
கறி கிடைக்குமாண்ணா?
நூ- நூறுக்கு இரநூறுக்கும் வண்டிக்கு சர்வீஸ் அடிச்சு விட்டுட்டு அவர் மனசுல பட்ட கருத்தை சொல்லுதாரு. அஹ், இது அதுக்கு இப்படியா போய் அடிக்கணும்? உங்க மனசுல கொஞ்சம் ஈரம் இல்லையா? அஹ், நான்லாம் விவசாயம் பார்க்க எனக்கு வருதோ வரலையோ, என் வாய்க்கு வந்ததை என்னதோ ஏதோ பண்ணுது, மக்களை சிரிக்க வைக்கலாம் அப்படின்னுட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய், நீ வாய்க்கமாலாம் கேப்பிய, vanakkamda மாப்பிள்ளையே நீ பேசலையான்னு கேப்பிய. நான் பேசியிருக்கேன். மத்தபடி எனக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது எங்க ப- பிரச்சனை எங்க ரெண்டு பேரும் உள்ள கருத்து. அது வீ- வீடியோவாக தான் இருக்குமே தவிர இந்த மாதிரிலாம் நாங்க நடந்துக்கிடல.
அப்படியா?
இந்த ம- உங்க மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இல்லையா? ஆ? வீடியோ போட்டது ஒரு தப்பா?
நம்மளா மது முத்து.
கால கொடுமை.